ஐயா வணக்கம். என் பேர் மாலதி. நான் ஈரோடு மேற்கு மாவட்ட மகளிர் பாசறை செயலாளர், கோபி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவங்க.
நாம் தமிழர் கட்சியில வந்து நிறைய பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சின்னம் முடக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு நிறைய வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது மக்கள் மத்தியில் எப்படி இருக்கு? அண்ணன் தங்கச்சி உங்களை நாம் தமிழர் கட்சியில இருக்க உறவுகள் அவங்களுடைய மன சோர்வா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க?
ஐயா, எங்களுக்கு சின்னத்தை பார்த்து யாரும் வாக்கு செலுத்தலை, எங்களுடைய எண்ணத்தை பார்த்து தான் வாக்கு செலுத்தியிருக்காங்க. என்ன காரணம்னா, இன்னைக்கு இது வரைக்கும் 50 ஆண்டு காலமாக திராவிட ஆட்சிகள் தான் நடந்திருக்கு. தமிழருக்காக குரல் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஒரு கட்சிகள் கூட கிடையாது. ஆனால் நாம் தமிழர் தான் இன்னைக்கு ஆசிரியர் ஆகட்டும், மாணவர்களாகட்டும், நர்ஸு செவிலியர் ஆகட்டும், மின் உற்பத்தியாளராகட்டும், வலுவான குரல் கொடுக்கறது நாம் தமிழர் கட்சி தான். இதில் அண்ணன் சீமான் தான் அறிமுகமாயிருக்கிறாரு. சீமானுடைய கட்சியாகத்தான் நாங்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. நீங்கள் எந்த கட்சி எந்த சின்னம் வந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி மெழுகுவர்த்தி சின்னம் தான் இருந்தது, 2 எலெக்ஷனில் இருந்தது. ஆனால் அதில் வாங்கின வாக்கை விட புதிதாக வந்த விவசாயி சின்னம் அதிகமான வாக்குகளை வாங்குச்சு. அதே போல் இப்போ என்ன சின்னம் வந்தாலும் தமிழக மக்கள் தமிழராக வாக்களிக்க தயாராக இருக்காங்க. அவங்க ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாங்களும் கூட. எங்க
இல்லை, இப்போ ரொம்ப வருஷமா வந்து நீங்க கொண்டு போயிட்டீங்க, ஒரு 5 வருஷமா வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டீங்க. அது வந்து உங்களுக்கு மனசோர்வா அடிக்கலையா?
ஐயா, இது திமுக அதிமுக அல்ல. இரட்டை இலை பார்த்தா தான் எனக்கு வாக்கு செலுத்தணும்னு தோணுது. அங்கே போய் நாங்கள் சின்னத்தை பார்த்தோன்னே சூரியனுக்கு போடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கிறது திமுக அதிமுக. ஆனால் இது வந்து நாம் தமிழர், இது வந்து உணர்வுகளால் ஒருங்கிணைக்கப்பட்டது. இது எப்படி, இது கட்சி அல்ல. நாம் தமிழர் என்பது கட்சி அல்ல, ஒரு குடும்பம். நம்ம குடும்பத்துக்கு என்ன சின்னம் வரும்னு மக்களும் ஆவலாக எதிர்பார்க்குறாங்க, நாங்களும் ஆவலோட எதிர்பார்க்கிறோம். எந்த சின்னம் வந்தாலும் சரி, ஒரே வாரத்தில் நாங்கள் களத்துக்கு கொண்டு போய் எல்லாம் சேர்த்தி ஓட்டு வாங்குவோம், வெற்றி பெறுவோம்.
இல்ல, இப்ப மக்களும் நீங்க ஆவலா இருக்கீங்க, மக்கள் என்ன ஓ சீமா
சீமான் அண்ணனோட சின்னத்தை ஒடுக்கிட்டாங்க, அவருக்கு அந்த சின்னம் வழங்கப்படவில்லையாமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. இல்லை, சீமான் அண்ணன் இந்த ஒரு சின்னத்துல தான் நிற்பார்னு சொல்ல முடியாது. நாங்கள் வெளிநாடுகளில் நடப்பது போல அங்கே எந்த கட்சிக்கும் சின்னங்கள் கிடையாது. என்ன இந்த மாதிரி வச்சு தான் அங்கே வாக்கு செலுத்துறாங்க. அதையே நாங்கள் இங்கே நடைமுறைப்படுத்துறதுக்கு இது ஒரு எங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. நிச்சயமாக எந்த சின்னத்தை கொடுத்தாலும் சரி, நீங்கள் ஒரு 10 நாளைக்கு முன்ன கொடுத்தாலும் நாங்கள் கொண்டு போய் களத்தில் சேர்த்திடுவோம்.
உங்களுக்கு அந்த மன தைரியம் இருக்குன்றீங்க.
மன தைரியம் இருக்கு எங்களுக்கு. எங்களை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க. எப்போ நாம் தமிழர் பிள்ளைங்க வருவாங்க, நாங்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோன்னு எங்ககிட்டயே சொல்கிறாங்க. என்ன சின்ன வந்தாலும் சரிம்மா, எங்களுக்கு ஒரு தகவல் கொடுத்துருங்க, நாங்கள் வாக்களிக்க தயாராக இருக்கோம். போது அதிமுக திமுக ஆண்டதெல்லாம் போது, புதியதாக இனி நாம் தமிழர் அது நம்மளுடைய கட்சி, இது கட்சி கிடையாது, நம்மளுடைய குடும்பம். ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மேல் பதவிக்கு வந்தால் நம்ம என்ன மகிழ்ச்சி அடைவோமோ அதே போல தான் இந்த நாம் தமிழருங்கிற கட்சி மேல் வரும்போது நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மேலே வரதாக தான் நாங்கள் கருதுகிறோம், மக்களும் கருதுறாங்க. ஏன்னா முதல் முறையாக உங்களுக்கு சீமான் அண்ணனுக்கு இந்த விவசாய சின்னம் கொடுக்கும்போது பிரிண்ட்லேயே லேசாக தான் வந்தது. அப்போ அண்ணன் என்ன மென்ஷன் பண்ணார்னா, அந்த வாக்குச்சீட்டில் எது டல்லாக இருக்கோ அந்த சின்னம் தான் என்னோட இதுன்னு சொன்னார். அந்த வாக்கில் வந்து அவர் 13 லட்சம் ஓட்டு வாங்கினார். முதல் முறையாக விவசாய சின்னம் வரும்போதே அவ்வளோ ஓட்டு வாங்கின சீமான் அண்ணன் இப்போ களத்தில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. முக்காவாசி படித்த பசங்க, இந்த பூரா யங்ஸ்டர் தான் இருக்காங்க. யங்ஸ்டரோட வாக்கு அத்தனையுமே சீமானுக்கு தான் விழுகும், வேற எந்த கட்சிக்கும் விழுகாது. ஏன்னா சீமான் அண்ணன் தான் மத்திய அரசையும் எதிர்க்கிறாரு. அவங்க போட்ட GST வரியிலிருந்து இந்த நீட் தேர்விலிருந்து எல்லாமே எதிர்க்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கான்கிரீட் தளம் போடுறேன்னு இந்த வாய்க்கால் எல்லாம் கான்கிரீட் தளம் போடுறேன்னு இருந்தாங்களா, அதை கூட அண்ணன் தான் போராடி தடுக்கிறாரு. இதனால தான் வந்து மக்களுக்கு அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்குது, அண்ணனால தான் எங்களையும் மக்களுக்கு பிடிச்சிருக்குது. அதனால் நிச்சயமாக நாம் தமிழர் வெல்லும், இதில் எந்த ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லை. எந்த சின்னம் வந்தாலும் நாங்கள் வெற்றி அடைய வைப்போம். இதை நாங்கள் மகளிர் வாசரியை சூளுரைக்கிறோம்.
நன்றி, நன்றி.
நன்றிங்க ஐயா.